ஒரு விளக்க தேய்ச்சேன், திடீர்னு இப்படி ஒரு பூதம் வந்து நின்றுச்சு. குட்டி பூதம், வேறு எதுவும் இல்லை. இந்த பூதம் என்ன கேட்டாலும் சொல்லுமா, அது எல்லாமே தெரியுமா. அதனால் இந்த பூதத்துக்கிட்ட இன்றைக்கி நம்ம ஒரு கேள்வி கேட்க போகிறோம். எல்லாம் இப்போ ப்ரெசண்ட் கரண்ட் அஃபேர்ஸை பற்றி தான் வச்சுக்கங்களேன். இந்த பூதம் எந்த அளவுக்கு வந்து இதுவாக இருக்குது, அறிவாக இருக்குது. பூதம், இந்தியாவில் இந்த ஊருக்கு பேர், இந்த நாட்டுக்கு பேர் என்னன்னு தெரியுமா?
ம். சீண்ட பாக்கு டம் டம் தமிழ்நாடு.
ஏன் இந்த நாட்டுக்கு பேர் தமிழ்நாடா?
ம்.
பூதம் பயங்கர பொது அறிவு கூட இருக்குல்ல. இந்த ஸ்டேட்டுக்கு பேர் தான் தமிழ்நாடு, நாட்டுக்கு பேர் என்ன?
ம். ஊ. இந்தியா.
இந்தியா. என்னைய செக் பண்ணி பார்த்தியா நீ? என்ன பூதம் ஓடிடுச்சு. வா பூதம், சீக்கிரம் வந்து நில்லு, டைம் ஆச்சு இல்லை, அடுத்த கண்ட்ரி இது போகணும்ல. சரி, இந்த கண்ட்ரியில் மொத்தம் எத்தனை டிஸ்ட்ரிக் இருக்குது தெரியுமா?
800.
800. என்னது ஏசே பயங்கரமாக கரெக்டாக தெரியுமா? லாக் பண்ணிடலாமா? இல்லைன்னா மறுபடியும் அந்த ஃபோனை லாக் பண்ணால் அப்புறம் வீடியோ யார் எடுக்கிறது?
ஃபோன் அப்படியே லாக் பண்ணிடுங்க.
அதை விடுங்க. கரெக்டாக சொல்லலைன்னா மறுபடியும் அந்த வாளிக்குள்ளே போட்டு அமுக்கிடுவேன்.
ம்.
அப்புறம் வெளியில் அடுத்த 1000 வருஷத்துக்கு வர முடியாது. 800 ஓகேயா?
ஆ, ஓகே.
கன்ஃபார்மா?
ஓகே.
ஆக்சுவலி பூதம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு 800 டிஸ்ட்ரிக் அப்படின்றது கரெக்டு. ஓகே, இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
ஆ.
800 டிஸ்ட்ரிக் சொன்னீல்ல, இந்த 800 டிஸ்ட்ரிக்டில் எந்த டிஸ்ட்ரிக்கு முதல் டிஸ்ட்ரிக்கு?
ஆ. மொதோனா.
அதாவது ஃபஸ்ட்டு அதாவது இந்த டிஸ்ட்ரிக்டில் இல்லாமல் ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்ட்ரிக் இருக்கும்ல, டிஸ்ட்ரிக்கே இல்லாத இந்தியா இருக்குல்ல. இந்தியாவில் டிஸ்ட்ரிக்கே கிடையாது ஒரு டைமில்.
ஆ.
அந்த டைமில் ஒரு டிஸ்ட்ரிக் உருவாக்கி இருப்பாங்கல்ல, ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்கு.
ஆ. ஆ.
அந்த டிஸ்ட்ரிக்கு எந்த டிஸ்ட்ரிக்கு கரெக்டாக சொல்லுங்கள். என்ன பூதம் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு?
அதை கண்டுபிடிச்சவன், அதை வச்ச என்ன வச்சாலும் அந்த டிஸ்ட்ரிக்ட்.
ஐயா இங்கே பூதம் அப்படிலாம் சொல்லக்கூடாது பூதம்.
அதானே ஆன்சரு.
அப்படி இல்லை, அதுக்கு ஒரு ஆன்சர் இருக்குது.
ம்.
அதாவது 10ன்னு போடுறோம் இல்லையா, 10 போடுறதுக்கு முன்னாடி 1 போட்டிருப்போம் இல்லையா, அந்த 1 எந்த 1?
ஆ. ஆமாம்.
அதாண்டா இதுன்னு சொல்லக்கூடாது. எந்த கரெக்டாக சொல்லுங்க பூதம். அது 1, அதை டிஸ்ட்ரிக், அதாவது இப்போ இந்தியாவிலேயே முதல் முதல் டிஸ்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த டிஸ்ட்ரிக்கு?
ஆ.
நான் ஒரு க்ளூ தரவா?
ஆ.
அந்த டிஸ்ட்ரிக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் தான் அந்த டிஸ்ட்ரிக்கு இருக்குது. எங்கே உனக்கு தெரிஞ்ச டிஸ்ட்ரிக்டில், உனக்கு தமிழ்நாட்டில் எந்தெந்த டிஸ்ட்ரிக் இருக்குன்னு தெரியுமா?
ம்.
நீ வேற ரொம்ப 1000 வருஷம் அடைஞ்சு கிடந்திருக்க, உனக்கு இந்தியா உருவானதே தெரியாது, எப்படி தமிழ்நாடு உருவானது தெரியும்? சரி ரைட், அதை விடுங்க.
தெரியும்.
இந்த எந்தெந்த டிஸ்ட்ரிக் வரிசையாக சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச டிஸ்ட்ரிக்ட்லாம் சொல்லிட்டு வாங்க. ஆமாம் இல்லையான்னு நான் சொல்கிறேன்.
திருச்சி, புதுக்கோட்டை, கன்னியாகுமரி, சென்னை,
ஆ
தாம்பரம்.
தாம்பரம் டிஸ்ட்ரிக்டா? ஆ சரி. ஆ ஆ அடுத்து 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 சொல்லுங்க.
சொல்கிறேன். கோயம்புத்தூர், தஞ்சாவூர், மதுரை,
ஆ முக்கியமா முக்கியமாக அடுத்து வாங்க, பக்கத்தில் வர்றீங்க, கமான் சீக்கிரம். நல்லா யோசிக்க போதும். அந்த மொட்டை மண்டை இருக்குல்ல, அதனால் இது ஊட்டி வேற,
ஊட்டி, கொடைக்கானல்,
கொடைக்கானல் வேற, பக்கத்தில் இன்னும் கொஞ்சம்.
நாகர்கோயில்.
ஆ இன்னும் கொஞ்சம். பரவாயில்ல, பூதத்துக்கு இவ்வளவு டிஸ்ட்ரிக்ட் தெரியுது, அதுவே பெரிய விஷயம் இல்லையா? பரவாயில்ல. அடுத்து இன்னும் மாம்பழம் தெரியுமா? மாம்பழம், அந்த மாம்பழம் எந்த ஊரில் ஃபேமஸ்ஸு? மாம்பழம் சாப்பிட்டதே இல்லையா பூதம்? மஞ்சள் கலரில், மஞ்சள் கலர்ல இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் டிஷர்ட்லாம் போட்டிருக்கீங்க, மாம்பழம் எந்த ஊரில் இருக்குன்னு தெரியாதா?
1000 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாது.
ம் கோயம்புத்தூர் பக்கத்தில் என்ன இருக்குது?
தெரியும், தெரியாது.
தெரியாது. ஈரோடு பக்கத்தில் என்ன இருக்குது?
1008 டிஸ்ட்ரிக்ட் தெரியும்.
தெரியாது.
ம்.
சேலம் தெரியுமா? சேலம் தான் பூதம். அதுதான் இந்தியாவிலேயே முதன்னு உருவாக்குன டிஸ்ட்ரிக்ட். ஆல்மோஸ்ட் எப்போ ஒரு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நீ எல்லாம் உள்ளே இருந்திருப்ப.
ஆமாம்.
என்ன தப்பு பண்ணணும் உள்ள தூக்கி போட்டாங்க உன்னைய. இந்த மாதிரி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருந்திருப்பா, உள்ள தூக்கி போட்டிருப்பாங்க. இப்போ மறுபடியும் இந்த பூதத்தை நான் உள்ளே அடைக்க போகிறேன். அடுத்த 1000 வருஷம் கழிச்சு தான் பார்க்கலாம்.
வா.